Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஆவணி மாத பலன். எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், அதுக்கான பதிவு தாங்க இது. என்னங்க, ஆவணி மாதம் கண்டிப்பா ஒரு மனிதனுக்கு ஆவணி மாசம் தான் எந்த காரியமும் பண்ணுவாங்க. எல்லாரும் சொல்லுவாங்களே, விநாயகர் பிறந்த மாசமே ஆவணி மாசம் தாங்க. இந்த மாசத்துல வரக்கூடிய ஒரே முக்கியமான விசேஷம்னா விநாயகர் சதுர்த்தி தான். பிள்ளையார் சுழிய போட்டுட்டு தான் முதல் வேலையை ஆரம்பிக்கணும். அப்ப அந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு அனுகூலமான மாதமாக இருக்கும். ஏன்னா கால புருஷனுக்கு சூரிய பகவான் ஆட்சி பெறக்கூடிய ஒரே மாதம்னா ஆவணி மாதம் தான். இந்த மாதத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு காரியம் இருக்குங்க. ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் புத ஆதித்ய யோகம்னு ஒண்ணு இருக்குது. சூரியனும் புதனும் இணையும் போது இந்த ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, இதுக்கான வீடியோ தான் இந்த பதிவு. இந்த மாசத்துல விசேஷம் பாருங்க, வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் சூப்பர் முகூர்த்தமா வருது. முதல் மாத முகூர்த்தம் ஆவணி மாசம் 11ஆம் தேதி புதன்கிழமை நல்ல ஒரு முகூர்த்தம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான், விநாயகர் பிறந்தது அன்னைக்கு தான். எல்லா விநாயகர் கோயிலையும் பாருங்க கிராண்டா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா 12ஆம் தேதி ஒரு சூப்பரான முகூர்த்தம் வியாழக்கிழமை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அழகான முகூர்த்தம் வருது. இது எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி வியாழக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா 29ஆம் தேதி சூப்பரான முகூர்த்தம். இதான் இந்த மாதத்துடைய விசேஷ காலங்கள். கண்டிப்பா அம்மன் அருள் டிவில ஃபர்ஸ்ட் வாட்டி சேனலை பண்ணா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரும். நம்ம ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். எல்லாத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, பொதுவாக மகர ராசி காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. எப்போதுமே சரி, மகர ராசியுடைய குணம் ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இது மகர லக்னமானாலும் சரி, இல்ல மகர ராசியாலும் சரி, எப்போதுமே சரி தொழில் மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசின்னா அந்த மகர ராசி மட்டும்தான். எப்படி தொழில் மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க. தொழிலை பத்தி, வேலையை பத்தி, உத்தியோகத்தை பத்தி எப்போதுமே ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசினா மகர ராசி மட்டும்தான். மகர லக்னம், மகர ராசி பயங்கரமா திங்க் பண்ணுவாங்க மகர ராசிக்காரங்க. யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும் சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் இருக்கும். நிறைய கற்பனையான குணமும் அந்த மகர ராசியை பொறுத்தவரை அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த மகர ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. எப்படி? தயவு செய்து வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இது உங்களுக்கு பயனுள்ள தகவல். மகரத்தை பொறுத்தவரை ஆவணி மாசம் பொதுவா கால புருஷனுக்கு அது ஐந்தாவது மாதம்பாங்க. ஆவணி மாசத்தை சூரிய பகவான் வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பல வரக்கூடிய மாதம் தான் அந்த ஆவணி மாதம். அப்ப இந்த மாசங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமாகவே கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா புதனுடைய பார்வையும் சுக்கிர பகவானுடைய பார்வையும் இந்த ஆவணி மாசத்துல உங்களுக்கு முழுக்க முழுக்க கிடைக்கும். அப்ப இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல பலன் கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா இப்பதான் உங்களுக்கு நல்ல டைமே ஆரம்பிச்சிருக்கு. கடைசி முடி வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். தயவு செய்து ஒரு பொது பலன் எடுத்துக்கங்க. ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. 1 உத்திராட நட்சத்திரம், 2 திருவோண நட்சத்திரம், 3 அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ஒரே மாதிரி திசா புத்தி நடக்காது. திசா புத்தினா ஒண்ணும் இல்லைங்க. உங்க ஜாதகத்தை சொல்லுவாங்க, பிறந்த தேதி பிறந்த நேரத்தை சொல்லுவாங்க. இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது, உங்க பிறப்பு ஜாதகத்துல 9 நவகிரகத்துல இது மட்டும் தான் உங்களுக்கு நல்லா இருக்கு, இது வரும்போது நல்லது நடக்கும், இது வரும்போது இது கவனமா இருங்க, இது வந்தா கெட்டது நடக்கும், ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு தசாபுத்தி தான் வச்சுதான் சொல்ல முடியும். அதெல்லாம் நம்ம எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலன் பொதுன்னு இதான் காரணம். இப்ப கடைசி இதுல ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பலன் கொடுக்கணும். இப்ப கிரகமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்ய பார்ப்போம். ஒரு ராசியில இருந்து பாருங்க, 2ஆம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு, 3ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு, அடுத்து 6ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் இதுல மிதுன ராசியில சஞ்சாரம் செய்வார். 7ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம். 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். 9ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வார். கரெக்டா ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த புதனோட இந்த சூரியனோட சூரியன் கேது சேர்ந்து இணைவாங்க. புதன் பகவான் வந்து ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் 8ஆம் இடத்துல வந்து இணையும் எல்லா கிரகமுமே. பொதுவா பாருங்க, இதுல ஒரு விபரீத ராஜயோகம் இருக்கு தெரியுங்களா? உங்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ஒருத்தருடைய ஜாதகத்துல பாருங்க, 6ஆம் வீட்டு அதிபதி, 8ஆம் வீட்டு அதிபதி, 12ஆம் வீட்டு அதிபதி, அந்த அதிபதி அந்த இடத்துக்கு 6 8 போய் மறையணும், இல்ல 6 கூடிய 8ஆம் இடத்துல போனா அது விபரீத ராஜயோகம் சொல்லுவாங்க. இப்ப உங்களுக்கு எப்பனா ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஒரு விபரீத ராஜயோகம் வேலை செய்யும் சொல்லுவாங்க. 6ஆம் இடம் வந்து கெட்ட ஸ்தானம் சொல்லுவாங்க. கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவாங்களா. இது எப்ப வேலை செய்யணும்? ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்சி பெற்ற சூரியனோட சேர்ந்து இந்த புதன் இணையும் போது கண்டிப்பா அந்த விபரீத ராஜயோகம் வேலை செய்யும். ஏன்னா உங்களுக்கு எப்போதுமே பகை கிரகம் எதுனா அந்த சூரிய பகவான் மட்டும்தான். நல்லா பாத்துக்கணும். பகை கிரகம் 8ஆம் இடத்துல இருக்குது, புதன் போய் இணைகிறாரு. அப்ப கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் உங்களுக்கு வேலை செய்யும். இந்த மாசம் மட்டும் உங்களுக்கு ஸ்பெஷலா இருக்கும். ஏன்னா எல்லா கிரகம் 2ஆம் இடத்தை பார்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். யாரு? கேது பகவான் பார்ப்பாருங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பார்ப்பாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த புதன் பகவானை சேர்ந்து பார்ப்பாரு. சுக்கிரனுடைய பார்வை முழுக்க உங்க ராசி மேல படும். அப்ப எந்த கிரகமும் உங்களுக்கு கெட்ட கெட்ட இடத்துல இல்லை, அப்ப நல்ல அமைப்புல தான் இருக்கு. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்குதா? இதுதான் மெயின். நீங்க பாக்குறது பிறந்த தேதி பிறந்த நேரம், உங்க ஜாதகத்துல என்ன கிரகம் திசை நடத்து, எந்த கிரகம் புத்தி நடத்தும் பண்றது. ஏன்னா இனிமேல் நல்ல பலன் உங்களுக்கு வரணும். சில பேருக்கு இந்த ஏழரை சனி முடிஞ்சும் நிம்மதி இல்லாம நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா? நிறைய பேருக்கு இன்னும் வேலை கிடைச்சாங்க கேட்டு பாருங்களேன், வேலை உத்தியத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை இருக்கு கேட்டு பாருங்களேன். ஆமாம்பா, சும்மா கேளுங்க. ஜனவரி மாசத்துல இருந்து வேலை கிடைச்சாங்க கேட்டு பாருங்க, ஜனவரி மாசம் வேலை கிடைச்சிருக்காது. இந்த 2 மாசம் மேக்சிமம் ஆடி மாசம் ஆனி மாசம் இந்த 2 மாசத்துல பாருங்க, ரொம்ப வேலை உத்தியோகத்துல நிறைய பிரச்சனை இருந்திருக்கும் பாருங்க. கடன், பகை, வேலை உத்தியோகத்துல, வருமானத்துல எத்தனை பேருக்கு பிரச்சனை முடிஞ்சு எனக்கு கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. படிப்புகளில் ஒரு மந்தமான தன்மை, வேலை உத்தியோக தடை, நிறைய பேருக்கு திருமண பேச்சுல தடை, கணவனுக்குள்ள ஒற்றுமை இல்லை. இதெல்லாம் கேட்டா நிறைய பேர் ரொம்ப ஏழரை சனி முடிஞ்சுச்சே, ஏன் எங்களுக்கு ஏன் என்ன நல்ல நேரமே வரல அப்படிங்கிற கேள்விதான் நிறைய பேர்ட்ட இருந்து வருது. அப்ப ஜாதகத்துல யாருக்கும் தசாபதி சரியா நடக்கல. ஒரு சில பேருக்கு இது மாதிரி தடைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறார். அதனாலதான் நான் ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்குறது. ஏன்னா இப்ப 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது இருக்குது. அப்ப ஜாதகத்துல ராகு கேது நல்லா இருக்கணும், சனி பகவானும் நல்லா இருக்கணும், வருமானத்துக்குள்ள கிரகம் நல்லா இருந்தாதான் இங்க நல்ல பலன் இருக்கும். இல்லைன்னா இங்க பெருசா சொல்லிக்கிறாப்புல இருக்காது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி, நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே மகர ராசி தான். இப்ப எல்லாமே பாருங்க டோட்டலா மாறும். என்னன்னா இப்போ சுக்கிரனுடைய பார்வையும் நான் சொன்ன அந்த விபரீத ராஜயோகம் திடீர் வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பார். வருமான பிரச்சனை உங்களுக்கு குறைய இருக்காது. இப்ப ஒண்ணும் இல்லை, உங்க லக்னத்துக்கு சூரியன் நல்லா இருக்காருன்னு வச்சுக்கோங்க, சூரியனும் புதனும் பாக்குதா, இப்ப வருமானத்தை உங்களுக்கு குறையில்லாம கொடுக்கும். கடன் பிரச்சனை அடைப்பீங்க, எவ்வளவு கடன் இருக்கு அந்த கடனை கொஞ்சமாச்சும் அடைப்பீங்க. இப்ப திடீர்னு லாட்ரி யோகம் போட்டு அடிக்கும். இப்ப நான் சொன்னல கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம், அதான் சொன்னேன் லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணி பாருங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நிரந்தரமான வேலை, டக்குன்னு வேலை உத்தியோகம் மாறிதான் ஆகணும். கண்டிப்பா மாறிடுவீங்க. எப்ப தெரியுமா? ஆவணி 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குறவங்க வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம். எனக்கு கீழே வேலை பார்த்தவன் என்னை கீழே தரக்குறவா பேசுறான், என்னால வேலையில பெரிய லெவலுக்கு போக முடியல. அப்ப நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன் கண்டிப்பா வரும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் ஆவணி மாசம் கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் மாறி தாங்க ஆகணும். அதனாலதான் ஆவணி மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய யோகம் இருக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்ல முடியும். கண்டிப்பா வேலை செய்யும். தாய் மாமா உறவு, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரும். நீங்க கவலைப்படாம பயணிங்க. உங்களால ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை மட்டும் வைங்க, உங்களால முடியும். இப்ப ஏன்னா நல்ல நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இனிமே நீங்க முடிவு எடுக்கிறதெல்லாம் இருக்குது. நமக்கு என்னங்க ஏழரை சனி முடிஞ்சது பயந்துக்கிட்டே ஒதுங்காதீங்க, தயவு செய்து ஒதுங்காதீங்க. இனிமேல் தான் நல்ல நேரமே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது நீங்க எடுக்கிற முயற்சியில தான் இருக்கு. ஏன்னா திடீர் யோகங்கள் உங்களுக்கு வருமானங்கள் பொருளாதாரம் சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு அப்பாவுடைய சொத்தோ இல்ல அம்மாவுடைய சொத்தோ வழக்கு இருந்தாலும் அந்த வழக்குகள் சரியாயிரும். என்ன காரணம் தெரியுமா? 9ஆம் வீட்டு அதிபதி சொன்னல புதன் பகவான் உங்களை பார்ப்பாரு. அதுவும் சூரியனோட சேர்க்கும் போது அரசாங்கம் மூலமாக அந்த வழக்குகள் யார் ஜாதகத்துல சூரியன் நல்லா இருக்கும் அந்த வழக்குகள் தடைகள் நீங்கி நல்லா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு பக்காவா அமையுது. அப்ப இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, வண்டி வாங்கலாமா, வாகனமா வாங்கலாம். இந்த மாசம் ஃபுல்லா இது வாங்கி தான் ஆகணும். இதுக்காண்டி பிளான் போட்டு நீங்க ஆல்ரெடி வச்சிருப்பீங்க. அந்த பிளான் இப்ப சக்சஸ் ஆயிரும். ஏன் வீடு இடம் பூமி வாங்குவேன்னு சொல்றீங்க? 4ஆம் வீட்டு அதிபதி யாரு? செவ்வாய் தானே. அவர் 9ஆம் இடத்துல போய் ஏட்டாரு. இப்ப வீடு இடம் வாங்குவீங்களா? வாங்க முடியாது. அப்பாவுடைய சொத்துல இடம் வாங்கணும், இல்ல ஏதாச்சும் பூமி பூஜை இப்ப போடணும். வண்டியோ வாகனமோ வீடோ ஏதாச்சும் ஒரு விஷயம் வாங்கக்கூடிய யோகம் வருது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும் அம்மாவோட சொத்து வழக்கா இருந்தாலும் தடைகள் நீங்கிரும். காதல் திருமணம் ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே சக்சஸ் ஆகுங்க. காதல் திருமணம் ஏன் நடக்குது தெரியுமா? 5ஆம் வீட்டு அதிபதி நேரா உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருந்து நேரா பாக்குறாரு, சுக்கிர பகவான் பாக்குறாரு. அப்ப காதல் திருமணம் நடக்கணுமா நடக்காதா?
காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். இப்ப திருமணத்துக்கு எந்த ஒரு தடைகளுமே சொல்ல முடியல. அதுக்கான கிரக அமைப்பு எந்த இடத்துலயும் உங்களுக்கு மறைவுல போய் இல்லை. அப்ப திருமணம், காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எல்லாமே சூப்பரா இருக்கும். கமிஷன் வியாபாரம்லாம் சூப்பரா இருக்கும். ஒண்ணும் இல்லை, நிறைய பேர் மகர ராசிக்காரங்க அந்த போலீஸ் வேலை பாக்குறாங்க அவங்க, இராணுவத்துறை, அப்புறம் மருத்துவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கலைத்துறையில உள்ளவங்க, உணவு சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே பாருங்க, இரும்பு சம்பந்த வேலை, நெருப்பு சம்பந்த வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அப்ப ஏன் நீங்க ஏன் பயப்படணும்? எல்லாமே நல்ல நேர டைம் வேலை செய்யுது. அப்ப தைரியமா இறங்கி நீங்க பயணிக்கும் போது கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி மட்டும்தானே வரும், உங்களுக்கு தோல்வி வராது கண்டிப்பா. அப்ப நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு சூப்பரா பக்கா வேலை செய்யுது. நீங்க விடாம முயற்சி பண்ணுங்க, உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். உங்களால ஜெயிக்க முடிகிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா மட்டும் போதும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை தெரியுமா? வெற்றி பாதை. தோல்வியான பாதையே கிடையாது. வெற்றி பாதை நோக்கி நீங்க செல்லக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யும். இப்ப எது வந்தாலும் சரி பயப்படாம இருங்க, உங்க பக்கம் ஜெயிக்க முடியும். உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வருது இந்த மகரத்தை பொறுத்தவரை. பெண்களுக்கு பாருங்க, எந்த ஒரு வேலை இருந்தாலும் சரி ஆணுடைய தைரிய வீரியம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். சுப செலவு சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும். இப்ப நட்சத்திரம் அப்புறம் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் இந்த உத்திராணத்துல பிறந்தவங்க எதுலுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும், யாருக்கிட்ட எப்படி பேசணும் யார்கிட்ட எப்படி போகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உத்திராடத்துல பிறந்தவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு இடமாற்றம், ஒரு அலைச்சல் அதிகமா இருக்கும் இந்த மாசத்துல பாத்துக்கணும். ஏன்னா 8ஆம் இடத்துல சூரியன் போயிருக்காரா, கொஞ்சம் வேலை மாற்றம், தொழில் மாற்றம், ஒரு அலைச்சல், கொஞ்சம் ஒரு மனக்குழப்பங்கள், தடுமாற்றம் இருக்கும். ஆனா வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, இது மாதிரி செலவுகள் நிறைய வரும். நல்ல ஒரு மாற்றமா சுப செலவா நீங்க பண்ணிக்கலாம். அந்த மாசம் ஃபுல்லாவே ஒரு நல்ல விஷயத்த நல்ல காரியத்தை நீங்க கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா திருமணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், விட்டு கொடுத்து போறோம், ஒரு தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய ஆசையில நிறைய இருப்பது திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள், காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணத்தில் உள்ள தடை தாமதம், கணவன் மனைவியில புரிஞ்சுக்கிட்டாலும் அனுகூலமா போறது, சுப செலவு சுபகாரியம் சார்ந்த விஷயம், வண்டி வாகனம் பூமியெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா அமையுது. யாரு திருமணத்துல பிறந்தவங்க சூப்பரான ஒரு நேரம் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டன்ஸ்ல பாருங்க, எதுவுமே தைரியம், தன்னம்பிக்கை, விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய நிறைய இருக்கும். அவிட்டத்துல பிறந்தவங்க பாருங்க சூப்பரா இருக்கும். இப்ப ஒரு சொந்தமா வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, படிப்புகளில் ஒரு மாற்றம் வாங்குறதோ, தொழில ஒரு மாற்றம் வாங்குறதோ எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வருதுங்க. அவிட்டத்துல பிறந்தவங்க செம்மையான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, வம்பு இருக்காது, வழக்கு இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அவிட்டத்துல பிறந்தவங்க இனிமே நல்லா ஜெயிக்கக்கூடிய நேரம் வருங்க. ஏன்னா நட்சத்திரத்தி 9ஆம் இடத்துல இருக்காரு. அப்ப சுப செலவு, சுபகாரியம், சுப மாற்றம் எல்லாமே சூப்பரா வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையை கண்டிப்பா வரும். நீங்க தைரியமா இறங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு பாருங்க நல்ல ஒரு வெற்றியை அமைச்சு கொடுப்பார். வரக்கூடிய ஆவணி மாத பலன் மகர ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.